பாரதி உலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னை முகப்பேரில் உள்ள அமுதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர் சங்கம், விசு எஜுகேஷன் ட்ரஸ்ட் மற்றும் நம் உரத்த சிந்தனை தமிழ் மாத இதழ் இணைந்து பதினோராம் ஆண்டாக பாரதி உலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சியை நடத்தியது. அமுதா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் திருமதி கிறிஸ்டி ஜேம்ஸ் வரவேற்புரை நிகழ்த்த, அமுதா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தலைவர் முனைவர் திருமதி அமுதா பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாரதியை பற்றி பாடலரங்கம், நடன அரங்கம், பேச்சரங்கம் நடைபெற்றது. ஸ்ருதி லய வித்யாலயா இசை நடன பள்ளி முதல்வர் கலைமாமணி திருமதி பார்வதி பாலசுப்ரமணியன், நடிகர் முரளி சீனிவாசன், உரத்த சிந்தனை சங்கம் மக்கள் தொடர்பாளர் திருமதி மு மனோன்மணி வரதராஜன், பேனாக்கள் பேரவை நிர்வாகி கவிஞர் வே தயாளன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். திரைப்பட இயக்குனர் ராசி அழகப்பன் நன்றி உரையாற்றி பரிசளித்து சிறப்பித்தார். அம்மூர் ரா ரவி நன்றி உரையாற்றினார். உழவன் விதை விதைப்பது போல் பாரதியார் நல்ல எண்ணங்கள் வாயிலாக நல்ல செயல்களை செய்யும்படி வளர்த்தார், வாழ்ந்தார். பணம் செல்வம் உயர்ந்ததுதான், ஆனால் நீங்களே இந்த தேசத்தின் செல்வங்கள். உங்கள் பயணமே செல்வம். உங்களோடு பேசுவது, உரையாற்றுவது போன்ற அற்புதமான நிகழ்வு செல்வத்தின் செல்வம். சிலருக்கு அதிக மதிப்பு கிடைக்கும் போது அதை பார்த்து நமக்கு பொறாமை வரும். பாரதியார் பொறாமை எப்படி இருக்க வேண்டும் என்றால் அதன் வழியாக நாம் உயர வேண்டும் என்றார். மேலும் இந்த தேசம் பெண்களை மதிப்பதில்லை, பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என கூறினார். சொல்வது மட்டுமல்ல, வாழ்ந்தும் காட்டினார். தாய் பிறந்த பின்பு உங்களுக்கு தொட்டில் போடுகிறார் என்று நினைக்காதீர்கள். பிறப்பதற்கு முன்பே தன் கருவறையில் உங்களை எந்த துன்பமும் தீண்டக்கூடாது என்று தொட்டில் போட்டு பாதுகாத்தவள், உன்னை காப்பாற்றி இந்த பூமிக்கு தந்தவள். அதனால்தான் பாரதி சொன்னான், பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று. அவர்களை மதிப்பது நம்மை நாமே மதிப்பது போன்று. அப்படி இல்லை என்றால் அந்த ஆண் வெறும் மரக்கட்டை. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் பெண்களை மதியுங்கள் என சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் பாரதி மட்டும்தான் வாழ்ந்தும் காட்டினார். அதனால்தான் பாரதியை பள்ளிதோறும் நாடுதோறும் சென்று பெருமைப்படுத்துகிறோம் என்று உரையாற்றியவர்கள் தெரிவித்தனர். பேச்சு போட்டி, பாரதியார் வேடமிட்டு பாட்டு போட்டி, நடன நிகழ்ச்சி ஆகியவற்றில் பங்கு பெற்ற மாணவ மாணவியருக்கு சான்றிதழ் கொடுத்து கௌரவிக்கப்பட்டனர்.
கிருஷ்ணா அவர்கள் வந்து நடிகர், கையளவு இல்லை, அதை விட அதிகமாக சொத்து வைத்திருக்கிறார். ஆனால் அவர் தேடி தேடி செல்கிறார். இந்த பிள்ளைகளுக்கு நல்ல சொற்களை நான் விதைக்க வேண்டும், அவருடைய மனங்களில் நான் சேமிப்பு செய்ய வேண்டிய சொற்களை சொல்ல வேண்டும். அதனால் அவர்கள் உயர்வாக இருந்தால் அதுதான் பெரிய சொத்து என்பது வேறொன்றும் இல்லை. நம்முடைய வாழ்க்கை எல்லோருக்கும் பயன்படுகிற மாதிரி ஒரு உழவன் விதையை தூவுகிற பணியை செய்வதுதான். அப்படித்தான் பாரதி விழா செய்கிறது. பாரதி விழா என்று சொல்வதும் நான் மறக்காமல் சொல்வது, நாற்பது ஆண்டு காலம் மேலாக மேலாக நண்பராக இருக்கிற மரியாதைக்குரிய உயர்ந்த சிந்தனையாளர் எழுத்தாளர் உதயம் ராம். கஷ்டம். வீட்டில் சொல்லுவாங்க, நான் அடிக்கடி போவேன், போய் விழாக்களிலே சந்தித்து வருகிற போது ஒரு கேடயம் ஒரு பொன்னாடை எடுத்து கொண்டு வச்சதும் ஆம்பாங்க. ஆண்டது பெண்கள் மத்தியில உயர்ந்த வார்த்தை. ஆயிரம் சொல் இருக்கலாம், அந்த அப்படிங்கிற வார்த்தை ஒரு கொடுமையான சொல். இதை வச்சு நான் என்ன பண்றது, இதுக்கு ரூம் கட்டுறதா, இதை புழுதி படாம பார்த்துக்கிறதா என்று பேசுவார்கள். பணம் செல்வம்தான் எல்லாரையும் உயர்த்தும் என்று கருதுகிற தேசத்தில் நீங்களே செல்வம். உங்கள் வாழ்க்கையினுடைய பயணம்தான் செல்வம். உங்களோடு உரையாடுவது, உங்களை பார்த்து பேசுவது, இருக்கிற அந்த அற்புதமான நிகழ்வுகள் செல்வத்தின் செல்வம். நீங்களெல்லாம் செல்வங்கள். உங்கள் செல்வங்களை பார்க்கிற மிகப்பெரிய செல்வங்களாகத்தான் இந்த பாரதியார் இருக்கிற அந்த தயாளன் முதற்கொண்டு எல்லோரும் வந்திருக்கிறார். பாட்டி என்று சொல்லப்படுகிற மிகச்சிறந்த குழந்தை பேச்சி அம்மாள் இன்னும் உங்களை பார்த்து வர மிகச்சிறந்த இசை உணர்வு வருகிற இவர் உங்களை பார்த்து உங்களுடைய புன்னகையை ஏந்தி கொண்டு செல்ல வேண்டும் என்கிறார். நான் வருகிற போதே பார்த்தேன், அமுதா பாலகிருஷ்ணன் வாழுகிற ஒரு மிக சிறந்த கவிஞர். இந்த பள்ளியை இவ்வளவு அழகாக வைத்திருப்பார் நான் எதிர்பார்க்கவில்லை. எனக்கு பொறாமை என்னடா, நமக்கு பொறாமை இருக்கும். நம்மளோட கொஞ்சம் அதிகமா புகழ் இருந்தா, நம்மளோட அதிகமா கைத்தட்டல் வாங்கிட்டா, நம்மளோட அதிகமா இருந்தா பொறாமை வரும். இந்த பொறாமையை பார்க்கிற போது அந்த பொறாமை எப்படி இருக்க வேண்டும் என்றால், அந்த பொறாமையின் வழியாக நாமும் உயர வேண்டும் என்கிற சொல்லை எடுத்துச் செல்ல வேண்டும். பாரதியார் இதைத்தான் செய்தார். இந்த தேசத்தில் என்ன இல்லை, பெண்களை மதிக்கவில்லை. பாரதி சொன்னான், மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தன் மனைவியை மதித்தான். சொல்வதல்ல, வாழ்கிற போது வாழும். எத்தனை பேர் மனைவி மதி மதிக்க மதிக்க மதிக்கிற இடத்தில் இருக்கிற பெண்களை நாம் மதிக்க வேண்டும். உனக்கு ஏது உயிர்? ஆண் என்று எங்கிருந்து வந்தான்? ஒரு பெண்ணினுடைய வயிற்றில் கருவறையில் பத்து மாதம் அப்பழுக்கில்லாத ஒரு இடத்தில் உங்களை காற்று நீர் சோகமா வச்சிருக்கேன்.
பிறந்த பிற்பாடு தொட்டில் கட்டுவதில்லை, தாய் பிறப்புக்கு முன்பாகவே கருவறையில் தொட்டில் கட்டுகிறார். எந்த துன்பமும் எந்த வைரஸ் வைரஸும் தொட்டுவிடக்கூடாது என்று அழகாக வைத்து காப்பாற்றி இந்த பூமிக்கு தருகிறாள். தாய் நிலம் அல்ல, அவளே தாய், அவளே நிலம். அதனால்தான் பெண்களை ஞானம் மிகுந்தவள் என்று பாரதி சொல்கிறார். அவர்களை மதிக்கவில்லை என்றால் யாருக்கு நட்டம்? நமக்கு நட்டம். ஒரு ஆண் பெண்மை மனதில் வாழ வேண்டும். ஒரு பெண்ணை ஒருவன் மதிக்கவில்லை என்று சொன்னால் அவன் இருந்தும் இல்லாத ஒரு மரம் போன்றவன். செத்துட்ட, டெட். ஒரு பெண்ணை மதிப்பது என்பது நம்மை நாமே மதித்துக் கொள்வது. அதைத்தான் பாரதி செய்தார். இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் வளர்ந்திருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள், ஞானத்தை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் தானும் அதுபோல் வாழ்வது என்று வாழ்ந்து காட்டிய ஒரே ஒரு மனிதன் பாரதி மட்டும்தான். அதனால்தான் இன்று நாம் பள்ளிகள் தோறும், கல்லூரி தோறும், நாடுதோறும் சென்று அவரை நாம் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். எனக்கு பள்ளி என்று நினைவுக்கு வருகிறது ஒரு கதை. அமுதா பாலகிருஷ்ணன் ரொம்ப பிடிக்கும். என்னுடைய பள்ளியில்.